திமுக அரசின் அலட்சிய போக்கை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்ட ஏபிவிபி மாணவர் அமைப்பின் நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டதற்கு கடும் கண்டனங்கள் எழுந்துள்ளது. சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது தொடர்பாக தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் போராட்டம் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் திமுக அரசின் இந்த அலட்சிய போக்கை கண்டித்தும் ஏபிவிபி மாணவர் அமைப்பின் நிர்வாகிகள் போராட்டம் நடத்தினர். மாநில செயலாளர் யுவராஜ் தர்மேந்திரா உட்பட ஏபிவிபி மாணவர்களை மாநில அலுவலகத்தில் புகுந்து போலீசார் கைது செய்தனர். குற்றவாளிகளை கண்டுபிடித்து கைது செய்ய முடியாத காவல்துறை நீதி கேட்டு போராடிய மாணவர்களை கைது செய்வது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என பலரும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர்.
கடந்த ரெண்டு தினங்களுக்கு முன்பாக நம்முடைய சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமையினால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த மாணவியினுடைய பாதுகாப்பிற்கும் அந்த மாணவிகளுடைய வன்கொடுமைக்கு எதிராகவும் அதனை கண்டித்தும் அந்த மாணவிக்கு நீதி கேட்டு ஏபிவிபி தென் தமிழகம் வட தமிழகம் சார்பாக தமிழகம் முழுவதும் மாணவர்களுடைய போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்முடைய தலைநகராக இருக்கக்கூடிய சென்னையில் நம்முடைய வட தமிழக மாநில செயலாளர் யுவராஜ் தாமோதரன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தினை ஒட்டி இன்னைக்கு அதிகாலை நம்முடைய ஏபிவிபியுடைய மாநில அலுவலகத்தில் அத்துமீறி ஒரு தேச விரோதியை கைது செய்வது போன்று இருபது காவல்துறைக்கு மேற்பட்ட நபர்கள் அலுவலகத்திற்குள் நுழைந்து நம்முடைய தமிழக மா வட தமிழகத்தினுடைய செயலாளர் அவர்களை கைது செய்திருக்கார்கள். இதை ஏபிவிபி வன்மையாக கண்டிக்கிறது.
அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கேட்டு போராடிய ஏபிவிபி மாணவர்களை கைது நடவடிக்கைகள் தொடர்ந்தால் காவல்துறையை கண்டித்து நாடு முழுவதும் ஏபிவிபி களமிறங்க நேரிடும் என ஏபிவிபி தென் தமிழக மாநில செயலாளர் ஹரிகிருஷ்ணகுமார் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
மிக கொடூரமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதை பற்றி பல்வேறு விதமான போராட்டங்கள் வந்து நாடு முழுக்க, தமிழ்நாடு முழுக்க நடந்துகிட்டு இருக்கு. நேற்று காலையில் ப்ரொடெஸ்ட் பண்ணுறாங்க சென்னையில். நார்த் தமிழ்நாடுடைய ஸ்டேட் செக்ரட்டரி யுவராஜ் தாமோதரன் வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணுறாங்க. ப்ரொடெஸ்ட் பண்ணி முடிச்சோடனே கூட அவங்கள வந்து தூக்கிட்டு போய் வந்து கஸ்டடி எடுக்கிறாங்க. எடுத்து ஒன் டே ஃபுல்லாக வச்சிடுறாங்க. திரும்பி வீட்டுக்கு அமுச்சு விட்டுட்டு விடிய காலையில் இன்னைக்கு அதிகாலை மூன்று மணிக்கு வந்து அவரை போய் ஏபிவிபி அலுவலகத்தில் அவரையும் அவர் கூட இருந்த சக மாணவர்களையும் வந்து வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ இப்படி நம்ம ப்ரொடெஸ்ட் பண்ணுறவங்கள ஏதோ ஒரு தீவிரவாதிகளை கையாளுற மணிக்க விடிய காலையில் மூணு மணிக்கு போய் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு என்ன தேவை இருக்குன்றதே நம்ம எல்லாருக்குமே வந்து புரியலை. இந்த மாதிரி காவல்துறையினர் வந்து அடக்குமுறையை கையாண்டாங்கன்னா ஏபிவிபி நாடு முழுக்க போராட்டங்களை வந்து அறிவிக்கிறதுக்கு நாங்கள் வந்து தயாராக இருக்கோம்.